Sri Tamil Bakthi சேனலுக்கும் அதனுடைய வியூவர்ஸ்களுக்கும் உங்கள் ஜோதிட ரத்னா வாக்கு சித்தர் சிலட்டூர் சிதம்பர குருக்களுடைய ஆசீர்வாதமும் முதற்கண் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறும் சனி பெயர்ச்சியினுடைய பலன் அது மேஷராசிக்கு எப்படி இருக்கும்? காலச்சக்கரத்தினுடைய முதல் ராசி மேஷம். அந்த சனி பெயர்ச்சி எத்தனாம் தேதி நடைபெறுகிறது? இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சனி பெயருகிறார். அந்த இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பெறுகின்ற சனி மேஷராசிக்கு எப்படி இருக்கும் பார்ப்போம். மேஷத்துக்கு செவ்வாய் அதிபதி, பத்துக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள் லாபஸ்தானத்தில் இருக்கார். நினைத்தது நிறைவேறும். சரி, அடுத்து எல்லாரும் ஒரு மூணு கிரகத்தை கண்டாதான் பயப்படுவாங்க. ஆஹா, சனி பெயர்ச்சியா, நமக்கு எப்படி இருக்குமோ என்னமோ ஏதோ. சனியை கண்டு ஏன் பயப்படணும்? வேண்டவே வேண்டாம். ராகு கேது பெயர்ச்சியை கண்டா பயப்படுவார்கள். குரு பேச்சு மட்டும் எல்லாரும் எப்போ வருது எப்போ வருதுன்னு கேட்பாங்க. ஏட்டா குரு நன்மையை தருவானா? சனி தர்மவான், யோக்கியவான், நீதி தவறாதவன். ஆகினாலே சனி மாறி கொடுப்பாரும் இல்லை, சனி மாறி கெடுப்பாரும் இல்லை. அன்பார்ந்த மேஷராசி நாயர்களே, தங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாக போகிறது. மேஷத்துக்கு சனி பாதகாதிபதி, ஆனால் பத்துக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி. நினைத்தது நிறைவேறும். பன்னெண்டாம் இடத்திற்கு வந்த பிறகு தான் தலைச்சனி. குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஷபம், அதாவது ரெண்டாம் இடத்துல குரு இருக்கான். அந்த இரண்டாம் இடம் என்பது குருவால் வக்கரத்தை நிவர்த்தி செய்யக்கூடக்கூடிய இடம். அந்த இரண்டாம் இடத்திலே இருக்கிற குரு குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால், வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் தங்களுக்கு நிச்சயமாக குருவால இந்த ஏழரை சனி உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. சிரசு சனி தான். பத்து குடையவன் பன்னெண்டில் இடம் மாறுறான், அவ்வளோதான். படிக்கிறவர்களுக்கு வாய்ப்பு உண்டு. காலேஜ் போகலாம், ஆனால் சொந்த ஊரில் இல்லை, வெளியூரில் போய் படிக்கிற மாதிரி இருக்கும். தொழிலில் மாற்றம் உண்டு. உத்தியோகத்தில் முயற்சி கை கொடுக்கும், வெற்றியாக்கும். வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகளும் வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கான வாய்ப்புகளும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த சனி கண்டிப்பாக நல்லதை செய்வார். ஏழரை சனியினாலே கொண்டு பயப்பட வேண்டாம். மேஷராசி அன்பர்களுக்கு பெரிய இழப்பு எதுவுமே கிடையாது. தொழில், சொத்து, வழக்கு கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். கால் பாதங்களில் வலி கொடுக்கும். வேற ஒன்றும் பெரிய மாற்றமே ஒன்றும் கிடையாது. காரணம், உங்களுக்கு சூரியன் உச்சம், சனி நீச்சம். ஏழரை சனி கொடுக்காதெல்லாம் இப்போ கொடுக்க போகிறான். ஆகையினாலே இந்த
கருப்பு கலர் ட்ராயர்.
சனி பெயர்ச்சி பலனானது கண்டிப்பாக மேஷராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி பாதிப்பு எதுவும் கிடையாது. நைன்டி பர்சன்ட்டு நன்மை அளிக்கும். என்ன விரையச்சனி பன்னெண்டுக்கு வர மீனத்தில் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை, அவ்வளோதான். என்னால் முடியும் என்று மட்டும் எண்ணாதீர்கள். தாங்கள் நினைப்பதை நடத்தி காட்டுவீர்கள், சாதித்து காட்டுவீர்கள். அதற்கு சனி உங்களுக்கு வாக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம் பலம் பெற்றிருக்கிற காரணத்தினாலே உங்களுக்கு தொழில் விரிவுபடும். நிச்சயமாக பெரிய இழப்புகள் எதுவும் இல்லாமல் நைன்டி பர்சன்ட் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை அளிக்கும் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன்.